நம்மளோட எண்ணங்கள், மொழி, பழக்க வழக்கங்கள் இவை எல்லாமே நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்துது. அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாமா? நீங்க புத்தகம் என்று சொன்ன உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு படம் வந்திருக்கும். ஏதோ ஒரு புத்தகம், நீங்கள் துப்பறியும் கதை பற்றிய புத்தகத்தை நினைக்கலாம், மற்றொருத்தர் முன்னேற்றத்திற்கான உதவும் புத்தகமாக நினைக்கலாம், வேறொருவர் காமெடி புத்தகமாக நினைக்கலாம். ஆனா அதே வார்த்தையை 50 பேரிடம் கேட்டோம்னா எல்லாருக்கும் வெவ்வேறான புத்தகங்கள்தான் மனதில் வரும். இதற்கு காரணம் என்ன? ஒரே வார்த்தை, ஆனா ஒவ்வொருவருக்கும் அதற்கு உள்ளுணர்வு வேறாக இருக்கும். நம்ம மூளை நம்ம அனுபவங்களை எப்படி புரிந்து கொள்கிறது என்பதில்தான் NLP கவனம் செலுத்துகிறது. உதாரணத்திற்கு, புத்தகம் என்ற வார்த்தை கேட்டவுடன் சிலருக்கு மகிழ்ச்சி, சிலருக்கு பயம், சிலருக்கு அதிர்ச்சி. ஏன்னா ஒவ்வொருவரும் தங்கள் கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் மனதில் ஒரு படத்தை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அதேபோல நாம் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களிடம் எப்படி புரியப்படுகிறது என்பதையும் NLP விளக்குகிறது. NLPயின் முழு பெயர் Neuro Linguistic Programming. இதன் பொருள் என்ன? நியூரோ, உங்கள் மூளை எப்படி தகவலை செயல்படுத்துகிறது என்பதை குறிக்கிறது. லிங்குஸ்டிக், உங்கள் வார்த்தைகள், எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை குறிக்கிறது. புரோகிராமிங், உங்கள் பழக்கவழக்கங்கள், நம்பிக்கைகள், பயங்கள் மற்றும் உங்கள் செயல்களை எப்படி மாற்றலாம் என்பதை விளக்குகிறது. சொல்லப்போனால், NLP என்பது உங்கள் மூளையை வெற்றிக்காக மறுபரிசோதனை செய்யும் ஒரு முறையாகும். உங்கள் மூளை மற்றும் உங்களுடைய சொற்கள், எண்ணங்கள், செயல்கள் ஒருங்கிணைந்தால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். NLP எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றும்? சற்று குழப்பமாக இருக்கிறதா? வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியத்தை இன்று நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் நினைக்கும் விதம், நீங்கள் பேசும் விதம், உங்கள் பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் மாற்றினால் வாழ்க்கையையே மாற்றிக்கொள்ளலாம். நீங்க பேசும் மொழி உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலே உங்கள் எதிர்காலத்தை மாற்றலாம். உங்கள் வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? நீங்கள் தினமும் உங்களுக்குள் என்ன சொல்லிக் கொள்கிறீர்கள்? நீங்கள் உங்களைப் பற்றி பேசும் விதத்தை மாற்றுங்கள். நீங்கள் நினைக்கும் எண்ணங்களை ஆராயுங்கள். உங்கள் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை உணருங்கள். இவையெல்லாம் சேர்ந்து உங்கள் எண்ணங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். உங்கள் மூளை எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு அதை மறுசீரமைத்தால் நீங்கள் பணக்காரராகவும் வெற்றிகரமாகவும் மாறலாம். உங்களிடம் நிறைய எதிர்மறை எண்ணங்கள் இருக்கலாம். எதுவும் முடியாது, எனக்கு இவ்வளவுதான், எனக்கு பெரிய வாழ்க்கை கிடைக்காது என்று நினைக்கிறீர்களா? NLPயை பயன்படுத்தினால் நீங்கள் இதை முற்றிலும் மாற்றலாம். NLPயை எப்படி பயன்படுத்தலாம்? 3 முக்கிய செயல்களைப் பார்ப்போம்.
1. உள்ளுக்குள் பேசும் அந்த குரலை மாற்றுங்கள். உங்களுக்குள் பேசும் ஒரு குரல் இருக்கிறதா? அதை கவனித்துப் பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் தோல்வியை சந்திக்கும்போது அந்த குரல் என்ன சொல்கிறது? உங்களால் இதெல்லாம் முடியாது, நீ எல்லாம் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன், உன்னால எல்லாம் பெரிய மனுஷன் ஆக முடியாது, உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, இப்படி உங்களுக்குள் குரல் பேசுகிறதா? இந்த குரலை மாற்றினால் உங்கள் வாழ்க்கை மாறும். எப்படி? NLP-யில் ஒரு பயிற்சி உள்ளது. அது என்னவென்று பார்ப்போம். இந்த மாதிரி நேர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டும். நான் எந்த பிரச்சினையையும் கடந்து வெற்றி பெறுவேன். நான் உழைக்கிறேன். எனது கனவு நிச்சயம் நிறைவேறும். நான் மகிழ்ச்சி, பணம், ஆரோக்கியம் அனைத்தையும் பெறுவேன். இந்த நேர்மறையான சொற்களை நாளுக்கு 10 முறை சொன்னால் உங்கள் மூளை அதை உண்மையென்று நம்ப ஆரம்பிக்கும். 2. உங்கள் எண்ணங்களை மறுபரிசீலனை செய்யுங்கள். உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்வை உருவாக்கும். நீங்கள் எப்பொழுதும் என்னால் முடியாது என்று நினைத்தால் உங்களால ஒன்னும் செய்ய முடியாது. உங்கள் கனவு வாழ்க்கையை கண்களை மூடிக்கொண்டு மனதால் பாருங்கள். அந்த வாழ்க்கையை நீங்கள் ஏற்கனவே வாழ்ந்ததைப் போல உணருங்கள். அதை நாள்தோறும் பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரு மாதம் இதை செய்தாலே உங்கள் மூளையின் செயல்பாடு மாறிவிடும். உடனடி பலன் கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். பொறுமையாக சொல்லியவற்றை செய்யுங்கள். 3. உங்கள் பழக்கவழக்கங்களை மாற்றுங்கள். வெற்றியாளர்கள் பெரிய விஷயங்களை மட்டும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் சிறிய பழக்கவழக்கங்களை மாற்றிக்கொள்வார்கள். பழைய கெட்ட பழக்கத்தை மாற்ற புதிதாக ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்குங்கள். என்றைக்கும் இது போதுமானது என்று நினைக்காதீர்கள். தினமும் 1% மாற்றம் செய்தாலும் ஒரு வருடத்தில் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிடும். NLP இன் மூலம் நடுத்தர வர்க்கத்திலிருந்து பணக்கார நிலைக்கு வரலாம். நீங்கள் எப்போது நினைத்தாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். நீங்கள் எந்த குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் உங்கள் எண்ணங்களை மாற்றினால் பணத்தை ஈர்க்க முடியும். பணத்தின் மீது பயம் வைத்திராதீர்கள். பணம் என்னும் ஆற்றலை ஈர்க்கும் எண்ணங்களை உருவாக்குங்கள். நான் ஏற்கனவே பணக்காரன் என்று நம்புங்கள். வாழ்க்கையில் ஏற்றம் காண உங்கள் மனப்படத்தை மாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகிருந்தா, உங்களுக்கே உங்கள் மீது நம்பிக்கையில்லை என்று தோன்றுகிறதா? NLPயை முயற்சி செய்து பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே லைக் பட்டனை அழுத்துங்க, உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மற்றும் இன்னும் பயனுள்ள NLP வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வார்த்தைகளை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.